சித்ரா பௌர்ணமியையொட்டி வெள்ளியங்கிரி மலை பயணம் மேற்கொள்ளும் பக்தர்களுக்கு வனத்துறை அறிவுறுத்தலை வழங்கியிருக்கிறது. சித்ரா பௌர்ணமியையொட்டி வெள்ளியங்கிரி மலை பயணம் மேற்கொள்ளும் பக்தர்களுக்கு வனத்துறை சில அறிவுரைகளை வழங்கியிருக்கிறது. வனத்துறை அனுமதிக்கப்பட்ட பாதையில் மட்டுமே பக்தர்கள் செல்ல வேண்டும், மாற்றுப் பாதையில் செல்ல வேண்டாம் என வனத்துறை அறிவுறுத்தியிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் காளிதாஸ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் காளிதாஸ், வெள்ளியங்கிரி மலைக்கு சித்ரா பௌர்ணமியையொட்டி வரும் பக்தர்களுக்கு வனத்துறை சில அறிவுரைகளை வழங்கியிருக்கிறது. அது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
கோவை மாவட்டம் வெள்ளியங்கிரி மலையில் நாளை சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருப்பதால் வந்து வனத்துறையினர் வந்து பல்வேறு கட்டுப்பாடுகளை வந்து பக்தர்களுக்கு வலியுறுத்தினர். வனத்துறை அனுமதிக்கப்பட்ட பாதையில் மட்டுமே பக்தர்கள் செல்லவும் மாற்றுப்பாதைகள் செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் பிளாஸ்டிக் பொருட்கள் கொண்டு செல்வதை தவிர்க்கவும், பிளாஸ்டிக் பொருட்களை வனப்பகுதிக்குள் போட வேண்டாம், மலையேறும் பக்தர்கள் வனவிலங்குகளுக்கு உணவளிக்க கூடாது, எளிதில் தீ பற்றக்கூடிய பொருட்களை எடுத்து செல்ல அனுமதி கிடையாது, மேலும் வனப்பகுதியில் எங்கும் தீ மூட்டக்கூடாது என்று பக்தர்களுக்கு வந்து வனத்துறை சார்பாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் வெள்ளியங்கிரி மலையில் ஆறாவது மலையில் குளித்துவிட்டு ஈரத்துணிகளை அங்கே போட்டுவிட்டு செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று பக்தர்களுக்கு வந்து அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. இதனால் பக்தர்கள் வந்து ஏழு மலை ஏறும்போது பார்த்து கவனமாக ஏற வேண்டும் என்று பக்தர்களுக்கு வந்து அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே வந்து வெள்ளியங்கிரி மலை ஏறும்போது ஏழு பேர் உயிரிழந்த நிலையில் தற்பொழுது வெள்ளியங்கிரி மலையில் வந்து பக்தர்களை மேலே ஏறுவதற்காக வந்து வெள்ளை வனத்துறையினர் வந்து தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் வந்து இதய நோய் சம்பந்தப்பட்டவர்கள், ரத்த அழுத்தம் உள்ளவர்கள், மூச்சு திணறல் உள்ளவர்கள், உடல் பருமனாக இருப்பவர்கள், நீரிழிவு நோய் உள்ளவர்கள், வயதில் மூத்தவர்கள் ஆகியோர் வந்து மலை ஏறுவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும் என்று வனத்துறை சார்பாக கேட்டுள்ளது.
உங்களுடைய தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி காளிதாஸ்.